வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட லைவுக்கு வாங்க. லைவ்ல பேசலாம் வாங்க. வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாசமே இருக்கும். ரொம்ப நாள் இடைவெளி விட்டு திருப்பி நம்ம வந்து நம்ம சேனலை வந்து லைவ் வந்திருக்கோம். வாங்க லைவ் பேசலாம் வாங்க. லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மணி பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆயிருச்சு. சரி, இந்த நேரத்தில் லைவ் போட்டாலாவது சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு ஒரு அல்ப ஆசையில தான் வந்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க லைவுக்கு வாங்க வாங்க வாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடோடி வாங்க. ஒரு நிமிஷம் ஆகுது லைவ் போட்டு, வாங்க. ஏங்க? பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னைக்கு என்ன சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா இட்லி சாப்பிட்டேன். இட்லி சாப்பிட்டு சட்னி சாம்பார் சாப்பிட்டு தெம்பா தூங்கிடலாம் அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு லைவ் போட்டேங்க. அது லைவ் போட்டு கொஞ்ச நேரத்துலேயே கட் ஆயிடுச்சு. கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு வியூவர்ஸ் அதிகமாக போகலை, கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் வந்து வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்துட்டு இப்போது லைவ் ரெண்டாவது தடவை வந்திருக்கேன். இந்த லைவ்லேயும் யாரும் ஒருத்தர் கூட ஏன்னு கேட்க கூட நாதி இல்லை. பரவாயில்ல, சந்தோஷமாக இருக்குது. பார்ப்போம், ஒரு 5 நிமிஷம் பார்த்துட்டு கட் பண்ணிடுறேன் இதையும், சரிங்களா? என்ன ஒரு அநியாயமாக இருக்குது. அப்படி என்னதான் உங்களுக்கெல்லாம் நான் பண்ணிட்டேன்? ஆ சொல்லுங்கள். லைவ் போட்டால் லைவ் வர மாட்டேங்கிறீங்க, வீடியோ போட்டால் வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்க. என்ன காரணம்? என்னை வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் ஒரு பைத்தியத்தை ட்ரீட் பண்ண மாதிரியே பண்ணுறாங்க. இப்போ நான் உட்காந்து தனியாக பேசிகிட்டு இருக்கிறேன்னா அவங்கக்கிட்ட அதை வந்து பார்க்குறாங்க, பைத்தியமாகவே ஆயிட்டாலாட்டிருக்குதுன்னு சொல்லி பார்க்குறாங்க என்ன. இதுக்கெல்லாம் யார் காரணம்? நீங்கள் தான் காரணம். நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா நான் தனியாக பேசுகிறேங்கிற ஒரு ஃபீலிங் வராது இல்லை. நீங்கள் மட்டும்தான் காரணம். அதனால் வாங்க லைவுக்கு வாங்க, பேசுங்க. நாங்களும் மனுஷருங்க தான். பாருங்கள், போகிற போக்கில் 2 பேர் வந்தீங்க, வந்துட்டு ஓடிட்டீங்க. ஏன் அப்படி? எங்களெல்லாம் பார்த்தா மனுஷியாக தெரியலையா? இல்லை இது ஒரு லைவு தானே.
ஆடல் பாடல், என்ன பண்ணுறது, கலகலன்னு பேசுறது, ஜாலியாக பேசுறது, அந்த மாதிரி பேசணும். இந்த மாதிரி வாங்க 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 வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருந்தா எப்படி? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், 3 பேர் என்னோடய லைவில் இருக்கீங்க. என்னோடய லைவுக்கு வந்த உங்கள் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்து உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வாங்க வாங்க, சேட் பண்ணுங்க. போயிட்டீங்களா? பாய், போயிட்டு வாங்க. வாங்க மக்களே வாங்க, பேசலாம் வாங்க. எங்களுக்கு காது கேட்கும், வாய் இருக்குது, நாங்களும் பேசுவோம். நீங்கள் எழுதுறது எங்களுக்கு படிக்கவும் தெரியும். அதனால எழுதி போடுங்க, நானும் படிக்கிறேன். என்ன ஒரு அநியாயமாக இருக்குது. ஒரு யூடியூப் சேனல் வந்து ஓப்பன் பண்ணி இவ்வளோ வார்த்தையை வாங்கி போட்டு சில பல பேச்சுக்களெல்லாம் கேட்டு ஒரு மானிட்டேஷனை வாங்கி ஒரு பின் நம்பரை வாங்கி நம்ம இவ்வளோ தூரம் சேனலுக்குள்ளே வந்து ஒரு வீடியோ போட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா கடைசி முடிவுக்கு வியூவர்ஸ் போகலைன்னா அது என்ன தான் பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஏன் இப்படி பண்ணுறீங்க? எனத்துக்கு இப்படி பண்ணுறீங்க? எனத்தினால இப்படி பண்ணுறீங்க சொல்லுங்கள்? எனக்கே புரியல என்னதான் நடக்குதுன்னு. பார்ப்போம், கடைசி வரைக்கும் இப்படியே கத்தி கத்தி சாவு வந்துட மாட்டிருக்குது. நான் கூட என்னமோ நினச்சேன், யூடியூப்பில் வீடியோ போட்டால் உடனே பணம் வரும், சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சா வேஸ்ட்டு. நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. எவ்வளவோ விஷயங்களெல்லாம் இருக்குது. அந்த விஷயத்தையெல்லாம் கடந்து வந்தாலும் வியூவர்ஸ் போக மாட்டேங்குதே. யூடியூப்காரவங்களே, உங்களுக்கும் எனக்கும் என்ன பிரச்சனை? ஏதாவது வாக்கிய வரப்பு தகராறு இருக்கா? அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் என்னோட இதுக்கு வந்து வியூவர்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஆ சொல்லுங்கள், எதுக்கு வியூவர்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க எனக்கு? போய் என்னோடய சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், ஏதாவது தப்பான வீடியோ இருக்கா? யார் மனசையாவது கஷ்டப்படுற மாதிரி வீடியோ போட்டிருக்கிறேன்னா? ஆ நான் பாட்டுக்கு என்னோடய வழியில் ஏதோ சோறாக்குறது, குழம்பாக்குறது, காட்டில் வேலை பார்க்குறது, இந்த மாதிரி வீடியோ தானே போட்டிருக்கேன். இதுக்கு கூட நீங்கள் சப்போர்ட் பண்ணலைன்னா அப்புறம் யாருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்க? நல்லா சிரித்து சிரித்து பேசணும், தலை நிறைய பூ வச்சுட்டு அரைகுறையாக துணிமணி போட்டுக்கிட்டு அந்த மாதிரி வந்து உட்காந்துக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தை பேசிகிட்டு இருக்கிறவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவீங்களா? நாங்கள்லாம் உட்காந்துருக்கிறவங்க வந்து இப்படியே உட்காந்துக்கிட்டே பேசிக்கிட்டே ஹாய் ஹாய்னு சொல்லிக்கிட்டே உட்காந்து தான் இருக்கணும். நாங்கள்லாம் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே வராதா எங்களுக்கு?
ஆ? முன்னேற்றங்கிறதே எங்களுக்கு வராது. நாங்கள்லாம் முன்னேறவே கூடாது. இப்படியே அடிமட்ட தட்டமாக தான் உட்காந்துருக்கணும் நாங்கள்லாம். ம். ஒரு நாளைக்கு சாம்பார் சாதம்னா, ஏய் சாம்பார் சாதம் சாப்பிட்றியா, இரு இரு நீ நாளைக்கு கஞ்சி சோறு திங்க வைக்கிறேங்கிற மாதிரி நீ பண்ணிகிட்டு இருக்க யூடியூபு. ஏன் யூடியூப் அப்படி பண்ணுற? உனக்கு எனக்கு என்ன யூடியூப்பு தகராறு? வாக்கிய வரப்பு தகராறா? ஆ? மொத மொத ஒரு நல்ல உள்ளம் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் உங்கள் ஐடி வந்து படிக்க தான் தெரியல. எஸ்என்னு போட்டு டினோ கம்மிங்னு போட்டிருக்கீங்க. சரியாக படிச்சிருக்கிறேன்னா என்னன்னு கூட தெரியல. தப்பாக படிச்சிருந்தா மன்னிச்சுக்கோங்க. என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களோட ஐடி வந்து எனக்கு புதுசாக இப்போ வந்திருக்கு. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மாதிரி சின்ன சின்ன யூடியூபருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வந்து வியூவர்ஸ் மெம்மேலே போயிட்டுருக்கோம். படிக்க முடியாது அவங்களால, கமெண்ட் படிக்க முடியாது. அப்படி இருக்கிறவங்களுக்கே போய் சப்போர்ட் பண்ணாதீங்க. நாங்களும் இந்த மாதிரி நேரத்தில் தூக்கத்தை கெடுத்துட்டு நம்ம சேனலும் ஒரு நல்ல நிலைமைக்கு வராதான்னு ஒரு ஏக்கத்தில் நாங்கள் உக்காந்துருக்கோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நீங்கள். அது வந்து உங்களுக்கு புண்ணியம். பசியில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடுற மாதிரி. மணி அக்கா, நீங்கள் எந்த ஊர்? ஹாய் மணி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து குமாரபாளையங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து எனக்கு என்னோட லைவ் பார்த்துட்ருக்கீங்க? தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. அதாவது இப்போ வந்து இந்த காலம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல விஷயத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணவே மாட்டேங்கிறீங்க மக்கள். பொய்யான ஒரு கண்டென்ட் போட்டால் நம்புறீங்க. பொய்யான ஒரு விஷயத்த இதுதான் அப்படின்னு 10 தடவை அந்த பொய்யவே திருப்பி திருப்பி சொன்னால் அதுதான் உண்மையாயிருது. தப்பான ஒரு செயலுக்கு வந்து அதிகமான சப்போர்ட்டு, அதை வந்து மக்கள் இடையில வந்து பிரபலப்படுத்துறீங்க. எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்க, நாங்களும் மேலே முன்னேறி வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. மேட்டூர் அக்கா, நன்றி நன்றிங்க. மேட்டூர் கேள்விப்பட்டிருக்கேங்க, ஆனால் அது எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது. ரொம்ப சந்தோஷங்க. எங்களால் மேட்டூருக்குலாம் வர முடியாது. ஆனால் நான் வந்து வீடியோ மூலியமாக உங்கள் ஊருக்கு வந்திருக்கேன். அதை நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? என்னோடய வீடியோவை போய் பாருங்கள். உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா என்னன்னு தெரியாது. கண்டிப்பாக பிடிக்காது. இருந்தாலும் சொல்ல வேண்டியது என்னோடய கடமை. எங்களை மாதிரி சின்ன சின்ன யூடியூபருக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா எங்களுக்குன்னு வந்து கனவுகள் வந்து நிறைய இருக்குது. நம்மளை மாதிரி வீட்டில் இருந்துக்கிட்டு குழந்தைங்கள பார்க்கணும், வீட்டை பார்க்கணும், அதாவது வெளியில் வேலைக்கு போக முடியாமல் நான் வந்து என்ன வேலை பார்த்துட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, 100 நாள் வேலை, காட்டு வேலை, இந்த மாதிரி வேலைக்கு போயிட்டு இடப்பட்ட நேரத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில வீடியோவை போட்டு நான் 6 வருஷமாக இந்த யூடியூப்பில் வந்து போராடிட்டுருக்கேன்.
ஆனால் எந்த ஒரு பயனுமே கிடையாது. சரியா? இப்படி ஒரு வீடியோ போட்டேன்னா ஒரு 10 பேர் 20 பேர் தான் பார்க்குறாங்க. 3 நாள் 4 நாளைக்கு அப்புறம். இப்படி இருந்தால் நாங்கள் எப்படி, நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கே வந்து ஒரு புரோஜனமே இல்லை. மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு மாசமாக நான் வீடியோவும் போடல, லைவும் போடல. என்னோட அட்ரஸே இந்த யூடியூப்பில் ஒரு மாசமாக இல்லாமல் தான் இருந்துச்சு. இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடு போடாமல் இருக்கிறமேன்னு ஒரு கவலையில் வந்தால் சுத்தமாக வியூவர்ஸ் போல பாருங்கள். 3 பேர் தான் இருக்கீங்க. ஏன் அப்படி? நீங்கள் நினச்சா ஒரு நொடியில் எல்லாமே மாற்றலாம். ஆனால் நினைக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்க மக்கள்? நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் நினச்சா கஷ்ட கோபுரத்தையும் குப்பையில் இருக்கிறவங்களையும் கோபுரத்தில் ஏற்றலாம், கோபுரத்தில் இருக்கிறவங்களையும் குப்பை கொண்டு வரலாம். அந்த மாதிரி ஒரு சக்தி வந்து மக்கள் வியூவர்ஸ் உங்களுக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். இங்கே கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து நம்ம அதாவது வந்து கொஞ்ச நேரம் ஒரு வீடியோ பார்க்கறதுனால நம்ம வந்து அக்கா சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேங்க. சாப்பிட்டு தான் தெம்பா புலம்பிட்டு இருக்கேன் உங்ககிட்ட. ஏன்னா நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கல்ல, என்னோட ஐடிக்கு வந்து நீங்கள் என்னோட சேனலுக்கு வந்து நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க. என்னோட நிலவரம் என்னன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லணும் இல்லையா? அதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன் இல்லையா? அதனால நான் சொல்லிட்டு இருக்கேன். தொடர்ந்து என்னோட வீடியோவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, பேசுங்க. இப்படியே போய்கிட்டு இருந்தா இது வந்து எங்கே தான் போய் முடியும்? அக்கா நீங்கள் சூப்பர் சேட் பண்ணுறோம். சூப்பர் சேட் பண்ணுறீங்களா? பண்ணுங்க, தாராளமாக பண்ணுங்க. சூப்பர் சேட் ஆப்ஷனுக்குள்ள போய் அக்காவுக்கு நிறைய உதவி பண்ணுங்க. உங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணுங்க, சந்தோஷப்படுவோம். யாருமே சூப்பர் சேட்லாம் பண்ணுறது இல்லைங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி லைவ் போட்டதில் வந்து நந்தினிங்கிற ஒரு பொண்ணு வந்து எனக்கு சூப்பர் சேட் பண்ணாங்க, அவ்வளோதான். மற்றபடி சும்மா உட்காந்துக்கிட்டு ஆபாசமாக பேசுகிறவங்களுக்கெல்லாம் சூப்பர் சேட் வந்து அப்படியே மழை மாதிரி குமியுது, போய்கிட்டே இருக்குது. சூப்பர் சேட் போடுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்கங்க. ஏன் அப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்களே? நாங்கள் என்ன அப்படி அவ்வளோ அவ்வளோ தூரம் அந்த இதுக்கெல்லாம் தகுதி இல்லாதவங்களாயிட்டோமா? எனக்கு ஒன்றும் புரியலை. ஷீஸ்யா she's hi, how are you? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என்னோட லைவுக்கு வந்ததுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அக்கா மேட்டூர் டேம், நான் மேட்டூர் டேம் போட் டிரைவருங்களா? சூப்பர் சூப்பருங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஜாலியாக இருப்பீங்க இல்லை? எந்நேரமும் போட்லேயே டிரைவிங் பண்ணிட்டு நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருப்பீங்க. சந்தோஷமா இருங்க. எங்கனால தான் அந்த மாதிரி ஒரு இதெல்லாம் அனுபவிக்க முடியல. நீங்கள் சந்தோஷமா இருங்க.
அக்கா உங்கள் குக்கிங் சூப்பர் சூப்பர் சூப்பர். என்னோட வீடியோ பார்த்துருக்கீங்களா? ரொம்ப நன்றிங்க. நன்றி நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். எங்களுக்கு வந்து உங்களை மாதிரி இந்த மாதிரி கமெண்ட் போட்டு ஓகே அக்கா நன்றி நன்றிங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு பாசிட்டிவான கமெண்ட் போடுறீங்கல்ல, அது எங்கள் மனசுக்கு வந்து எவ்வளோ சந்தோஷம் இருக்குது தெரியுங்களா? முகம் தெரிஞ்சவங்க யாருமே இப்படியெல்லாம் பாராட்ட மாட்டாங்க. ஐயே இவ செல்லு வச்சிருக்காளாமா, வீடியோ போடுறாளாமா, இவெல்லாம் வீடியோ போடலைன்னு யார் அழுதா, அந்த மாதிரி தான் பேசுவாங்களா ஒழிஞ்சு உங்களை மாதிரி முகம் தெரியாத உறவுகள் தான் எங்களுக்கு வந்து ஆறுதல் சொல்லுவீங்க. உண்மைதான், அது என்னை பொறுத்தளவு உண்மைதான். ஏன்னா நிறைய உறவுகள் வந்து எனக்கு இதில் வந்து நிறைய ஆறுதல் சொல்லியிருக்காங்க, நிறைய கான்ஃபிடென்ஸ் கொடுக்குறாங்க. அக்கா நீங்கள் யூடியூப்லேருந்து வெளியில் போகாமல் தொடர்ந்து நீங்கள் வந்து வீடியோ போட்டுகிட்டே இருங்க, என்னைக்காவது ஒரு நாளாவது நீங்கள் நிச்சயமாக ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. நானும் அது கேட்டு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கேன். My son name is Shishir. My name is Kalaivani அக்கா. சூப்பர் சூப்பருங்க, நன்றிங்க. பேர் எதுவும் தப்பாக படிச்சிருந்தா மன்னிச்சிருங்க. அக்கா நான் வீடியோ அனுப்புகிறேன். என்ன வீடியோ அனுப்புகிறீங்க? அனுப்புகிறேன். உங்கள் வீடியோ சூப்பர் சூப்பர். நன்றி நன்றிங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீங்கள் என்னோடய வீடியோ சூப்பர்னு சொல்கிறத கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. யாரோ சூப்பர் செட் பண்ணுறேன்னு சொன்னாங்க, பண்ணவே இல்லை. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. 11 பேர் வந்திருக்கீங்க. அம்மாடி என்ன ஒரு ஆனந்தம், ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. 11 பேர் வந்திருக்கீங்க என்னோட லைவுக்கு. வாங்க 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 வாங்க. ஆனால் சேட் தான் பண்ண மாட்டேங்கிறீங்க. சூப்பர் சேட் பண்ணுங்க. எங்களுக்கெல்லாம் சூப்பர் சேட் பண்ண மாட்டேங்க. சூப்பர் சேட் பண்ணுற மூஞ்சியா இதெல்லாம் ஏங்க? அதுக்குன்னு ஒரு தனி மூஞ்சி இருக்கு. You from? நான் வந்து குமாரபாளையங்க. ஷியாம் வாங்க. சியாம் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோஸ் நல்லா எடிட் எஃபெக்டாக எடிட்டட் போடுங்க, வீவர்ஸ் போகும். அந்த அளவுக்கு எனக்கு விவரம் தெரியாதுங்க. ஏதோ தெரிஞ்சதை வச்சு நான் போட்டுட்ருக்கேன். அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. டெய்லியும் ஒரு மாதத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா லைவே நான் அந்த சேனல் ஆரம்பித்து 6 வருஷமாக லைவே போட மாட்டேன். ஒரு மாதம் சுத்தமாக வீவர்ஸே வரல. சரி லைவு போட்டாவது வீவர்ஸ் வருமேன்னு சொல்லி லைவு போட்டால் சுத்தமாக அப்பயே 2 பேர் 3 பேர் தான். பவானி குமாரபாளையமா அக்கா? இல்லைங்க, இது வந்து கரூர் மாவட்டம். கரூர் பக்கத்தில் இருக்குது. கரூர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது பக்கத்தில் இருக்குது.
எப்பதான் வியூவர்ஸ் போகுமோ, எப்பதான் பணம் வருமோ, வருமானம் வருமோ, கை நிறைய எடுத்து நம்ம குடும்பமும் எல்லாத்தையும் மாதிரி இருப்போமோ தெரியல. ஓகேக்கா, நன்றி நன்றிங்க. நீங்கள் பார்த்தா தானேங்க எங்களுக்கு வருமானம் வரும். நீங்கள் வந்து ஏன் எங்களை மாதிரி சின்ன சின்ன யூடியூபரு, நாங்கள் வந்து ஒரு பின்தங்கிய கிராமத்துலேருந்து நாங்கள் வீடியோ போட்டுட்ருக்கோம். எங்களை மாதிரி ஆளுங்க வீடியோ போட்டால் நீங்கள் ஏன் என்னோடய சேனலில் நிறைய பேர் இந்த மாதிரி வியூவர்ஸ் போகலை வியூவர்ஸ் போகலைன்னு வந்து வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் அந்த அளவுக்கு வருத்தப்பட வைக்கிறீங்க? அதாவது வந்து எப்படின்னா, ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நிறைய சாப்பிட்டுட்டே இருக்காங்க. தட்டு நிறைய நல்லா கறி, மீன், முட்டை, பிரியாணி அது இதுன்னு நிறைய சாப்பிட்றாங்க. அவங்க சாப்பிட சாப்பிட வயிறு ஃபுல்லாக சாப்பிட சாப்பிட மென்மேலும் கொண்டு போய் கொண்டு போய் வைக்கிற மாதிரி அவங்களால முடியாமல் இருக்குது. சாப்பிடவே முடியல, எதுக்காக கொண்டாந்து வைக்கிறீங்கன்னு கேட்குற அளவுக்கு கொண்டு போய் வைக்கிறீங்க. ஆனால் வெளியில் வந்து பசியோடு காத்துட்ருப்பாங்க முடியாதவங்க. அவங்களுக்கு யாராவது அந்த மாதிரி தருவாங்களா? ஒரு சில உள்ளங்கள் தான் அந்த மாதிரி செய்வாங்க. அது மாதிரி நாங்கள் வந்து நம்ம சேனலுக்கு வியூவர்ஸ் வராதான்னு காத்துக்கிட்டு ஏங்கிக்கிட்டு பார்த்துக்கிட்டு உக்காந்துட்ருப்போம். வரமாட்டேங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்க. அவங்க வந்து கமெண்ட் அப்படியே டக்கு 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 டக்குன்னு மேலே ஏறிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இடத்துக்கு போய் வியூவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் போய்கிட்டு இருக்கும். கமெண்ட்டுக்கு ஒரு நல்ல ரிப்ளை கொடுக்க மாட்டாங்க, படிக்க மாட்டாங்க, அசிங்க அசிங்கமாக பச்சை பச்சையாக பேசுவாங்க. அதுக்கு தான் போய் பார்க்குறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ போங்க. கவலையாக இருக்குது. இப்படியே போனால் என்ன தான் பண்ண முடியும், நீங்களே சொல்லுங்கள். கமெண்ட் போடுங்க, இல்லைன்னா லைவை கட் பண்ணிக்கிறேன். நான் தனியாக உட்காந்து எங்கள் வீட்டுக்காரெலாம் என்னை பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்க, நடு ஜாமத்தில் உட்காந்து தனியாக பேசிகிட்டு இருக்கிறியேடின்னு. என்ன பண்ணுறது, அவங்களும் பார்த்து பார்த்து போர் அடிச்சிருச்சு அவங்களுக்கும்.
சரிங்க, யாரும் கமெண்ட் பண்ணுற மாதிரி தெரியல. நான் லைவை முடிச்சுக்கிறேங்க. போங்க எல்லாரும் வேறு வேறு லைவுக்கு நல்லா பேசுவாங்க, அவங்க லைவுக்கே போய் சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் கடைசி வரைக்கும் இப்படியே உட்காந்து பேசிட்டு தான் இருக்கணும். பரவாயில்ல, பார்ப்போம். அக்கா சாப்பிட்டியா? சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து இட்லி சாப்பிட்டேங்க. சூப்பர். நன்றி நன்றிங்க நன்றி. அண்ணா என்ன பண்ணுறாரு? அண்ணா வந்து படுத்திருக்காங்க. என்னோடய வேலை வந்து பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலை, தோட்டத்து வேலை, களை வெட்டுறது, கடலை பொறிக்கிறது, இந்த மாதிரி காட்டு வேலை தாங்க. மற்றபடி வேறு வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. அண்ணா வேலை அண்ணாவும் அப்படித்தாங்க.
என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா வேலைக்கும் போவாங்க. கிடைச்ச வேலை எல்லா வேலைக்கும் போவாங்க. கிராமத்தில் என்னென்ன வேலை கிடைக்குமோ எல்லா வேலைக்கும் போவாங்க. பரண்டமணியா? ஹாய் ஹாய் செங்கல்பட்டா? பட்டு I love you please மேரேஜா? மேரேஜா? நீங்கள் கமெண்ட் பண்ணதே எனக்கு புரியலை. ஆக மொத்தத்தில் என்னமோ பண்ணியிருக்கீங்க. நீங்கள் செங்கல்பட்டா? ஓஹோ, சரி சரி. என்னோடய லைவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் வந்து முடிஞ்ச அளவு நான் ரெகுலராக வீடியோ போடுறேன், ரெகுலராக லைவ் வர பார்க்குறேன். வாங்க, எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா எங்களுக்கும் ஒரு சில கனவுகள் ஆசைகள் இருக்கும் இல்லைங்களா? நாங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், வீடு கட்டணும், ஒரு பெரிய பங்களாமா ஒரு மாட மாளிகை மாதிரி இல்லைனாலும் சின்னதாக ஒரு வீடு நம்மளுக்கும் தேவையில்லையா? ஐயோ, என்னன்னு தெரியலைங்க, சார்ஜ் இல்லை, அதனால கட்டாக போகுது. சரிங்க, என்னோட லைவுக்கு வந்த உங்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க. என்னன்னு தெரியல, ஒரே இருட்டாக இருக்குது. என்னாச்சு? அக்கா ஒரு நாள் மேட்டூர் வாங்க. கண்டிப்பாக வர்றேங்க. கமெண்ட் எழுதியிருக்கீங்க, ஆனால் என்னன்னு எனக்கு சரியாக தெரியல. சார்ஜ் கம்மியாக இருக்குது. என்னோடய லைவுக்கு வந்தால் உங்கள் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். திருப்பி இன்னொரு லைவில் சந்திக்கலாம். ஏன்னா வந்து சார்ஜ் கம்மியாயிருச்சு, சுவிட்ச் ஆஃப் ஆக போகுது. யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. பாய்ங்க.